நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் 8, 2024 தொகுதி உடன்பாடுகள் குறித்து திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பின்வரும் 2 தொகுதிகளில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது.
ஆட்டோல வச்சிருக்கேன்.
தொகுதிகளின் விவரம்: விழுப்புரம் தனி, சிதம்பரம் தனி. பிற கூட்டணி கட்சிகளின் இறுதி தொகுதி பங்கீட்டுக்கு உட்பட்டு இப்பட்டியல் உறுதி செய்யப்படும். இந்த ஒப்பந்தம் சற்று முன் கையெழுத்தானது. கடந்த 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் என்ன பகிர்வு முறை கையாளப்பட்டதோ அதே பகிர்வு முறை இந்த தேர்தலிலும்
கம்மியாக மாட்டேன்றா. ஆட்டோல வச்சுக்கிறேன் நீ.
ஒவ்வொரு கட்சியின் உடன்பாட்டோடு தொகுதி பங்கீடு நடந்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 3 தனித்தொகுதிகள் ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று நாங்கள் முதல் கட்ட பேச்சுவார்த்தையில கோரிக்கை விடுத்திருந்தோம். பின்னர் 2 தனித்தொகுதிகள் ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தோம். அடுத்தடுத்து நடந்த கலந்தாய்வில் தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவிலான அரசியல் சூழல்களை கருத்தில் கொண்டு கடந்த தேர்தல்களில் இந்த கூட்டணி எவ்வளவு கட்டுக்கோப்பாக இயங்கியதோ அதுபோல் இந்த தேர்தலிலும் கட்டுக்கோப்பாக இயங்கி ஒட்டுமொத்த வெற்றியையும் பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் விரிவான கலந்தாய்வுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த தேர்தலின் போது கையாளப்பட்ட அதே பகிர்வு முறைக்கு உடன்பாடு தெரிவித்து அதன் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் இப்போது கையெழுத்தாகியுள்ளது. 2 தனி தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடும். தனி சின்னத்தில் பானை சின்னத்தில் போட்டியிடுவது என்பதை ஏற்கனவே நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பொது சின்னம் எங்களுக்கென ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து 15 நாட்களுக்கு முன்னதாகவே தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தெலுங்கானாவில் 10 தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுகிறோம். ஆந்திரா காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கர்நாடகாவில் 3 தொகுதிகளிலும் கேரளாவில் 3 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம். ஆகவே தென்னிந்திய மாநிலங்களில் நாங்கள் போட்டியிடக்கூடிய இந்த தொகுதிகளுக்கு பானை சின்னத்தை பொது சின்னமாக ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இன்னும் தேர்தல் ஆணையத்திடமிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் தனி சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுவதில் உடன்பாடு தெரிவித்தோம்.
சார்,
மக்கள் நீதி மய்யம் கூட்டணிக்கு வருவதற்கான முயற்சிகள் பேசிட்டு வராங்க.
சார், இந்த 3 தொகுதிகள் ரொம்ப உறுதியா இருந்தீங்க
மக்கள் நீதி மய்யம் கூட்டணிக்கு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து பேசிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 4 தேர்தலில் நீங்க கூட்டணியில இருந்துட்டு வரீங்க. அப்போ ஒரு கூடுதல் தொகுதின்றதை கன்சிடர் பண்ண முடியாம தான் இருக்கா?
மனம் திறந்து விரிவான விவாதங்களை நாங்கள் நடத்தி முடித்து எல்லா சூழல்களையும் கருத்தில் கொண்டுதான் இதற்கு உடன்பட்டிருக்கிறோம்.
சார். 3 தொகுதியில உறுதியா இருந்தீங்க. 3 தொகுதியில உறுதியா இருந்தீங்க. 2 தொகுதி சம்மந்தம் காரணம் என்ன சார்? என்ன தீர்க்கமா இருந்தீங்க திமுக?
அதான் இதுதான் விளக்கம் சொல்லிட்டேன். எல்லா கூறுகளையும், அனைத்து கூறுகளையும் நாங்கள் அலசி ஆராய்ந்தோம், விரிவாக மனம் திறந்து பேசினோம், எங்கள் கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தினோம். திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுக்கு தொகுதியை கொடுத்தது நாங்கள் வாங்கிக் கொண்டோம் என்பதை விட நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பகிர்ந்து கொண்டோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
உண்மையா மன நிறைவேற்றுறதா சார் இந்த 2 தொகுதிங்கிறது உங்களுக்கு?
மனநிறைவு இல்லாமல் எப்படி கையெழுத்து
வேட்பாளர்கள் யாரா சார்? இந்த ரெண்டு இதுல வேட்பாளர்கள் யாரா?
உயர்நிலை கூட்டம் முடிந்த பிறகு அறிவிப்போம்.
ஒரு நிமிஷம் இருயா. அந்த வேட்பாளர் யார் யார் கேட்குறாங்க, நீ கத்துறது.
நீங்க திமுக தலைவரிடமே கேட்டுக்கொள்ளணும்.
அடுத்த நாடாளுமன்ற தேர்தலாக பொது தொகுதி இருக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
அது அடுத்த நாடாளுமன்ற தொகுதியில பார்ப்போம்.
ஏன்னா ஏற்கனவே முன்னாடி கலைஞர் இருக்கும்போது கேட்டிருக்கீங்க.
இன்னும் 5 வருஷம் இருக்கு. நீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடியே கேள்வி கேட்குறீங்க.
சார், இந்த இது ஒன்று காட்டுங்க
Right, right.